33'3"×28'3" 117குழி, பசுமனை, வயது பொருத்தம் 59ஆண்டுகள். வடக்கு பார்த்து குபேரதிக்கு சிவபெருமானுக்கு 2 நண்பர்கள். சுந்தரரும் அதே மாதிரி குபேரன். சிவபெருமான் கொடுக்க சொன்னார்னா குபேரன் எதை பற்றியும் கேட்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். அந்த திசைக்குண்டானவர். அவருக்கு ஒரே ஒரு நாள் தான் வந்து அந்த அதிகாரம் உண்டு. தீபாவளிக்கு மறுநாளைக்கு உண்டான பூஜையில் குபேரனுக்கே கொடுப்பதற்குண்டான அதிகாரம். அதனால் வடக்கு பார்த்த குபேரத்துக்கு சரியாக வாஸ்துபடி ஈசான மூலையில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைத்து, வாயுமூலையில் செப்டி டேங்க் அமைத்து, கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வச்சு, அக்னி மூலையில் படியும் கிச்சனும், கன்னி மூலையில் bedroom உம் பீரோவும் அடியளவும் சரியாக அமைச்சுக்கோங்க. வாயு மூலையில் ஒரு bedroom டாய்லெட் அமைச்சு இது மாதிரி கட்டிக்கோங்க. பெரிய ஹால், பெண் பிள்ளைகள் நலமாக இருப்பாங்க. இது மாதிரி வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.